Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. chithrapournami அப்போ எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே குத்து விளக்கு பூஜை நடக்கும். அதுவும் சாயந்தரமாக ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே முடிஞ்சிடும். இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருந்தாங்க, எல்லா ஏற்பாடுமே பண்ணியிருந்தாங்க. நானும் போகலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு ஆஸ்டேஷன்லேயே இருந்துச்சு. அதுக்கப்புறமா மத்தியானத்துக்கு மேலே வந்து ஒரு ரெண்டு மூணு ஃபோன் வரங்காட்டி ரொம்ப ஆர்வமாகி நானும் மோட்டிவேட் ஆகி அப்படியே அவசர அவசரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு போயிட்டேன். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் அதிகமாக இருந்தங்காட்டி அந்தளவுக்கு கூட்டமும் இல்லை. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு லைன் போட்டிருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லைனுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா வெயில் வந்துட்டு ஹண்ட்ரடுங்கிறது வந்து ஹண்ட்ரடுக்கு மேலேன்றது நார்மல் ஆயிருச்சு. ஹண்ட்ரடுக்கு கீழே இருந்தால் தான் வந்து அது அப்நார்மல் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு ஹீட் அப்படியே போட்டு கொளுத்தி எடுக்குது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் ஒரு ஒருத்தராக வந்துட்டு இருந்தாங்க. குத்து விளக்கு பூஜைக்கு பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம வந்து வீட்டிலேருந்து குத்து விளக்கு ஒரு தட்டு ஒரு டம்ளர் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டா போதும். மற்றபடி திண்ணீர், குங்குமம், சந்தனம், அரிசி, அப்புறம் அந்த மஞ்சள் கயிறு, பூ முதல் கொண்டு எல்லாமே வந்து கோயிலேருந்தே கொடுத்துருவாங்க. எல்லாமே வாங்கி வச்சுருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே போனதுக்கப்புறமா எல்லாத்துக்குமே வந்து ஃபஸ்ட்டு இலை கொடுத்து அரிசி போட்டுருவாங்க. பச்சை அரிசி வந்துட்டு ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர் போட்டுருவாங்க. அந்த அரிசியை வந்துட்டு நல்லா சமன் பண்ணி விட்டுட்டு அது மேலே நம்ம குத்து விளக்க வச்சுட்டு அப்புறமா திண்ணீர், சந்தனம், குங்குமம்லாம் கொடுத்தாங்கன்னா அதை வந்து நம்ம குத்து விளக்குக்கு வச்சுட்டு அப்புறம் மஞ்சள் பிள்ளையார்லாம் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து குங்குமம் சந்தனம் வச்சுட்டு பூ கொடுத்தாங்கன்னா அதை வந்து குத்து விளக்குக்கும் கட்டி விட்டுட்டு நம்ம அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கும் வந்து கொஞ்சமாக வச்சு விட்டுறலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு கொடுப்பாங்க. அதையும் வந்துட்டு நாலா மூணாக மடித்து அந்த குத்து விளக்குலேயே கட்டி விட்டுறணும். இந்த பூஜை சாமான் எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக ஒரு டூ ஹண்ட்ரட் மட்டும் நம்ம கொடுத்துடணும். அதுக்கப்புறமா எண்ணெய் எவ்வளோ எண்ணெய் கேட்டாலும் தீர தீர வந்துட்டு கொண்டு வந்து ஊற்றிடுவாங்க. அப்புறம் திரி, தீப்பெட்டியிலேருந்து எல்லாமே கொடுத்துருவாங்க. அது போக ஒரு மண் விளக்கு கொடுத்து அதுலேயும் வந்துட்டு நம்ம தீபம் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா குத்து விளக்குக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் போட்டு பூவெல்லாம் கட்டி விட்டு எண்ணெய் ஊற்றி திரியும் போட்டாச்சு. அப்புறமா மஞ்சள் பிள்ளையாருக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சந்தனம், பூ, அப்புறம் சூடம், ஊதுபத்தி எல்லாமே வந்துட்டு எல்லாத்துக்கும் லைனாக அப்படியே கொடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ரெட்டு சாரி கட்டியிருந்தேன் குங்குமம் கலரில். ஆனால் வீடியோவில் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அது அப்படியே வேறு கலரில், டல் கலரில் தெரியுது. அது என்னன்னு தெரியல. தேங்காய் பழம் எல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்துட்டு அப்படியே அவங்க சொல்ல சொல்ல வந்து நம்ம விளக்கும் பற்ற வச்சுட்டு ஒரு ஒரு பூவாக வந்து எடுத்து எடுத்து நம்ம அவங்க சொல்ல சொல்ல போற்றி போற்றின்னு சொல்லும்போது நம்ம அர்ச்சனை பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த குத்து விளக்குக்கு பிள்ளையாருக்கும்
ராம சாமராஜேதோ விஷயாதிவேத தனப்பரிசரிதி துர்காணி உத்தானாவேவ சிந்தன் துர்காதியே உத்தரசதரசேம சுவாமி ஹரஹர மகாதேவ. அன்புடார்ந்த பெரியோர்களே, மெய்யன்பர்களே, சிவனை செல்வர்களே, பெருமக்களே.
எல்லாரும் அப்படியே ரெடியாக உட்காந்துருக்குறோம். அர்ச்சனை தட்டு எல்லாத்துக்கும் தொட்டு கும்பிட்டு கொடுத்துருவோம்.
எந்த விசேஷமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்துட்டு பிள்ளையார் பூஜை பண்ணுன்றதுனால அந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அவருக்கு ஃபஸ்ட்டு போற்றி எல்லாம் சொல்லி விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குத்து விளக்குக்கு ஒரு நூற்றி எட்டு போற்றி சொல்லுவாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு போற்றி சொல்லும் போது நம்ம ஒரு ஒரு பூவாக எடுத்து எடுத்து அதுக்கு பூஜை பண்ணணும். அப்படியே பூ மட்டும் இல்லை, குங்குமம், மஞ்சள் அரிசி எது வேணால் போட்டு நம்ம வந்துட்டு பூஜை பண்ணிக்கலாம். பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி பூஜை பண்ணுற பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து திருநீர், சந்தனம், குங்குமம்லாம் நெத்தியில் வச்சுருக்கணும். தலையிலையும் பார்த்தீங்கன்னா பூ வச்சுருக்கணும்னு சொல்லிட்டாரு.
சுமுகாய ஓம் ஏகதந்தாய ஓம் கபடாய ஓம் கஜகர்ணகாய.
அதனால எல்லாரும் ரெடி ஆகிட்டு உட்காந்துருக்குறோம்.
ஒரு கற்பூரத்தை பற்றி திவான காமிங்க. கற்பூர ஜோதி சமர்ப்பியாமி. விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கங்க, நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. சொல்லுங்க, ஐந்து கரத்தனை சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தேவலட்சுமி தேவதாம் தியாயாமி ஆவாகியாமி. கிழக்கிருந்தே பண்ணிட்டு வரணும். முதல்ல கிழக்கு வரிசையாக பண்ணிட்டு வரணும்.
தீபம் ஏற்றுங்கன்னு சொன்னோன்னே நான் பார்த்தீங்கன்னா கை சுடாமல் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு மேற்கு சைட்லேருந்து நான் அப்படியே லைனாக பற்ற வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அவர் வந்துட்டு கிழக்கு இருந்து அப்படியே பற்ற வச்சுட்டு வாங்கன்றாரு. இப்போ வந்து அப்படியே எல்லாத்தோட தேங்காயும் உடச்சி ரெண்டு முடியும் கொடுத்து அப்படியே அந்த குடுமையெல்லாம் பிச்சு கொடுத்துருவாங்க. நம்ம வந்துட்டு அப்படியே வச்சு பூஜை பண்ணிக்கலாம். ரெண்டு பழமும் கொடுத்துருவாங்க.
போதும் பிரதேசம் உத்தர Pooja பண்ணுங்க, ஊரை வச்சு காட்டுங்க. தேங்காய் விளக்கை வச்சு சமர்ப்பயாமி.
நைவேத்தியம் படைக்கிறதுக்காக சக்கரை பொங்கல் வச்சு அது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு தட்டில் போட்டு கொடுத்துருவாங்க. அதை வச்சு நம்ம Pooja பண்ணிக்கணும்.
இன்பம் அளிக்கும் திருவிளக்கு, எங்கே ஒரு இடம் திருவிளக்கு. லட்சுமி உனக்கு நமஸ்காரம், லட்சுமி உனக்கு நமஸ்காரம். ஓம் சுர சுர கணபதி.
எல்லா பூஜையும் முடிஞ்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்துட்டு எல்லாத்தோட குத்து விளக்குக்குமே வந்து ஆரத்தி எடுப்பாங்க. ஆரத்தி எடுத்துட்டு அந்த பொட்டு வந்து வச்சு விட்டுருவாங்க. அவ்வளோதான், அதோட பூஜை முடிஞ்சுது. நம்ம வந்துட்டு லாஸ்ட்டாக எல்லாருமே அன்னதானம் போட்டாங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு அந்த பூஜை பொருட்கள் எல்லாமே விளக்கு, அந்த பொங்கல், தேங்காய் பழம், தேங்காய் மட்டும் ஒரு மூடி வச்சுட்டு மற்ற பொருட்கள் எல்லாமே வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த பூ இலையெல்லாம் விட்டுட்டு மற்றதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் பார்த்தீங்கன்னா சாமி படத்துக்கு கீழே வச்சுட்டு அந்த அன்னைக்கு நைட்டு மட்டும் குத்து விளக்கு ஃபுல்லாக எவ்வளோ எண்ணெய் பிடிக்குதோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிட்டு எல்லா பக்கமும் திரி போட்டு பற்ற வச்சுட்டு அது தானாகவே எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் எரியணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எல்லாருமே அதே மாதிரி பண்ணி வச்சுருவோம். கோயிலுக்கு போகிறதுனால வந்து எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணுறதுனால போகிறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் போயிட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வீடும் நல்லா சுத்தமாக இருக்கும், கோயிலையும் வந்துட்டு நம்ம நல்லா வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வருவோம், எல்லாத்தோடையும் பேசிட்டு ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு. அதனாலே கடைசி நேரத்துலையாவது அடிச்சு பிடிச்சி ஓடிடுறது. அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.